சார் வணக்கம். அதாவது பையில் வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டு. பை காயினில் வந்து பார்த்திங்கன்னா மைனிங் பண்ணுறவங்க வந்து இது வரைக்கும் மைக்ரேஷன் பண்ணாதவங்களுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்டேட் இது பண்ணி ஆகணும். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பை ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஆப்ஷன் போனீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ப்ரௌசர்னு இருக்கும் இல்லையா, அதில் வந்து ப்ரௌசரை டச் பண்ணிக்கங்க. அடுத்தது நேராக உங்களுக்கு வந்து ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்கன்னா வேலட் ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அந்த வேலட் ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள். வேலட் ஆப்ஷன் டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அந்த 24 வேர்டு இருக்கு இல்லையா, அதை வந்து காப்பி பண்ணிக்கிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பை ஆப் ஓப்பன் பண்ணி ப்ரௌசர் டச் பண்ணுங்கள். ப்ரௌசர் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேராக ப்ரௌசர் வரும், இதுமாதிரி வரும். அதில் வேலெட்டை வந்து டச் பண்ணுங்கள். வேலெட்டை டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த 24 வேர்டு கேட்கும் இல்லையா, அந்த வேர்டை போட்டு காப்பி பண்ணி அதில் போட்டு அன்லாக் வித் ஸ்பேஸ் கொடுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் your wallet அப்படின்னு கேட்கும். இதை ஆக்டிவேட் வேலட் now அப்படின்னு அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இது மாதிரி வரும். இங்கே வந்து ஆக்டிவ் அப்படின்னு கொடுக்கணும். அது கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வரும், ரீஃப்ரெஷ்னு வரும். ரீஃப்ரெஷ் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே மைன் நெட்டு இந்த உங்களுடைய வேலெட்டு இருக்கு இல்லையா, அது இங்கே கரெக்டாக காட்டுதுன்னு பார்த்துங்க. ரீஃப்ரெஷ்னு கொடுங்க. உங்களுக்கு லோட் வேலட் அப்படின்னு இருக்கும். லோடு வேலட் டச் பண்ணுங்கள். லோடு வேலட் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். இது வந்துனா தான் உங்களுக்கு வேலட் ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். அதாவது 0.98 பை உங்களுக்கு ஒரு டிரான்சாக்ஷன் இதில் நடந்துடும். அப்போ உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இவ்வளோதான், உங்கள் ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. இது வந்து யார் யார் பண்ணணும்னா இது வரைக்கும் மைக்ரேஷன் ஆகாதவங்க, ஃபஸ்ட்டு இப்போ தான் மைக்ரேஷன் ஆக போகுது அப்படின்றவங்க. ஏற்கனவே மைக்ரேஷன் ஆனவங்களுக்கு இது இந்த ஆப்ஷன் காட்டாது. புதுசாக வரவங்களுக்கு, மைக்ரேஷன் ஆக போகிறவங்களுக்கு மட்டும்தான் இது காட்டும். சப்போஸ் ஒரு ஸ்டெப்பு KYC verify பெண்டிங்கில் இருக்குது, ரிசல்ட் பெண்டிங்கில் இருக்குது, ஏதோ பெண்டிங்கில் இருக்குது, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆப்ஷன் காட்டும். இதை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த 24 வேர்டு காப்பி பண்ணிவிட்டு உங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு வேலெட்டில் டச் பண்ணிங்கன்னா ப்ரௌசரில் போயிட்டு உங்களுக்கு வந்து இது மாதிரி 24 வேர்டு கேட்கும். அதை கொடுத்துட்டு அன்லாக் பண்ணிங்கன்னா இது மாதிரி கேட்கும். இங்கே வந்து ஆடு ஆக்டிவ் வேலெட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வரும். ஆக்டிவேட் அதை கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்து ரீஃப்ரெஷ் பேஜ் வரும். இந்த ரீஃப்ரெஷ் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோடு வேலெட்னு வரும். லோடு வேலெட் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு டிரான்சாக்ஷன் நடந்துடும். 0.98 பை மெயின் நெட்டு உங்கள் வேலெட் ஐடி இருக்கும். இதுதான் உங்களுக்கு ஓகேங்களா. இது முடிஞ்சு போச்சு, இவ்வளோ தான். இது வந்து ப்ராப்பர் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணுன்றதுக்காக 2 டைம் வந்து சொன்னேன். இந்த வீடியோ வந்து பை யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதாவது பை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இது வரைக்கும் மைனிங் பண்ணாதவங்க புதுசாக ஜாயின் பண்ணி மைனிங் பண்ணுங்கள். பை லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணி மைனிங் பண்ணுங்கள். லிங்க்கு வந்து இதிலே கொடுத்துருக்கேன். ஏன் பை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி லைவில் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகிடுச்சு. வேர்ல்டுலேயே மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் கிரிப்டோ கரன்சியில் இது வந்து 1 2 3 4 5 10க்குள்ளே இதில் இருக்குது. அதனால் இது பெரிய விஷயம், ஃப்ரீயாக கிடைக்கிது மைனிங்கில் அப்படின்றது. அதனால் இன்றைக்கி கூட மைனிங் ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம். அதனால் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு மைக்ரேஷன் ஆக போகிறோம், நடக்க போகுதுன்றவங்க அவசியம் இந்த இதை பண்ணி ஆகணும். வீடியோ பார்த்துட்டு ப்ராப்பராக அதை பண்ணுங்கள். எதாவது டவுட்டுன்னா கூப்பிடுங்க sir. Okay sir, thank you.